இலங்கை தொடர்பான வெளியுறவு கொள்கையை இந்தியா சூழலுக்கு ஏற்ப மாற்றி அமைக்க வேண்டும். இலங்கையில் அண்மையில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி என்ற கூட்டணியின் தலைவர் அனுர குமார தியாக திசநாயகா வெற்றி பெற்றிருக்கிறார். ஈழத்தமிழர் சிக்கலுக்கு என்றாவது ஒரு நாள் தீர்வு காணப்படும் என்ற நம்பிக்கையை இவரது வெற்றி சிதைத்திருக்கிறது. புதிதாக பொறுப்பேற்றுள்ள அதிபர் திசநாயகா சிங்களர்களையும் தமிழர்களையும் இணைத்து செயல்படுவேன் என்று கூறினாலும் கூட ஈழத்தமிழர்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்க வாய்ப்பில்லை. தமிழர்களுக்கு எதிரான இனவெறி செயல்பாடுகள் மேலும் அதிகரிக்கும் என்ற அச்சம்தான் ஏற்படுகிறது. புதிய அதிபர் திசநாயகா தம்மை தேசிய மக்கள் சக்தி என்ற கூட்டணியின் தலைவராக காட்டிக்கொண்டாலும் ஜனதா விமுக்தி பெரமுனா என்ற சிங்கள பேரினவாத இயக்கத்தின் தலைவராவார். இலங்கையில் அமைதியை ஏற்படுத்தவும் தமிழர்களுக்கு அதிகார பரவல் வழங்கவும் மேற்கொள்ளப்பட்ட அனைத்து முயற்சிகளையும் இவர் கடுமையாக எதிர்த்தவர். தமிழர்களுக்கு எதிரான தாக்குதல்களை ஊக்குவித்தவர். இடதுசாரி இயக்கம் என்று தங்களை கூறிக்கொண்டாலும் தமிழர்கள் எதிர்ப்புதான் இவருடைய முதன்மை கொள்கையாகும். இலங்கை போர் முடிவடைந்து பதினைந்து ஆண்டுகள் ஆகும் நிலையில் அங்கு நிகழ்த்தப்பட்ட கொடிய போர்க்குற்றங்களுக்கு காரணமானவர்கள் எவரும் இதுவரை தண்டிக்கப்படவில்லை. இலங்கை அரசியலமைப்பு சட்டத்தில் செய்யப்பட்ட பதிமூணாம் திருத்தத்தின்படி தமிழர்களுக்கு அதிகாரம் அளிக்க வேண்டும் என்று இந்தியா வலியுறுத்தினாலும் கூட எந்த பயனும் ஏற்படவில்லை. தமிழர்களுக்கு எதிரான மனநிலை கொண்ட திசநாயக அரசு இறுதிப் போரில் படுகொலை செய்யப்பட்ட ஒன்றரை லட்சம் ஈழத்தமிழர்களுக்கும் நீதி பெற்றுத்தர எதுவும் செய்ய மாட்டார். அனுரகுமார தியாகரா திசநாயகா கடந்த காலங்களில் இந்தியாவுக்கு எதிராக பல போராட்டங்களை முன்னின்று நடத்தியிருக்கிறார் என்பதால் இந்திய இலங்கை உறவுகளை வலுப்படுத்துவதற்கு எந்த அளவுக்கு உதவியாக இருப்பார் என்பது ஐயம்தான். சீனாவுக்கு சாதகமான கொள்கை நிலைப்பாடுகளை அவர் மேற்கொண்டிருப்பதாக வெளியாகும் செய்திகள் கவலை அளிக்கின்றன. எனவே ஈழத்தமிழர் சிக்கலுக்கு நீடித்த தீர்வு காணுதல், போர்க்குற்றங்களுக்கு காரணமான அனைவரையும் சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டித்தல், தமிழ்நாட்டு மீனவர் பிரச்சனைக்கு தீர்வு காணுதல், இந்திய பெருங்கடல் பகுதியில் இந்தியாவின் ஆதிக்கத்தை நிலைநிறுத்துதல், இந்தியாவின் பாதுகாப்பை உறுதி செய்தல் உள்ளிட்ட அம்சங்களை கருத்தில் கொண்டு இலங்கை தொடர்பான வெளியுறவு கொள்கையை இந்திய அரசு மாற்றி அமைக்க வேண்டும். மதுவிலக்கு மத்திய அரசை நோக்கி கைகாட்டக்கூடாது, தமிழக அரசை செயல்படுத்த வேண்டும். தமிழ்நாட்டில் முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகள் ஓங்கி ஒலிக்க தொடங்கியுள்ளன. இந்த நிலையில் தேசிய அளவில் மதுவிலக்கு கொள்கை வகுக்கப்பட வேண்டும். அவ்வாறு வகுக்கப்பட்டால் தமிழகத்தில் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த தயார் என்று மதுவிலக்குத்துறை அமைச்சர் முத்துசாமி கூறியிருக்கிறார். இது போகாத ஊருக்கு போகாத ஊருக்கு வழிகாட்டும் செயலாகும். மதுவிலக்கு என்பது மாநில பட்டியலில் உள்ளது. மதுக்கடைகளை திறப்பது, மூடுவது, மது ஆலைகளை திறப்பது, மூடுவது உள்ளிட்ட அனைத்து அதிகாரங்களும் மாநில அரசுகளுக்கு வழங்கப்பட்டுள்ள நிலையில் மாநில அரசுதான் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும். தேசிய அளவில் மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்பது மக்களை ஏமாற்றும் செயல். தமிழ்நாட்டில் ஒரே நாளில் மதுக்கடைகள் மூடப்பட்டால் மோசமான விளைவுகள் ஏற்படும் என அமைச்சர் முத்துசாமி கூறுவது தவறானது, அபத்தமானது. அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் போதை மீட்பு மையங்களை அமைத்தல், கள்ளச்சாராயத்தை தடுக்க தனிப்படைகளை அமைத்தல் ஆகிய நடவடிக்கைகளின் மூலம் தமிழக அரசு நினைத்தால் அடுத்த வாரத்திலிருந்து கூட மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த முடியும். ஆனால் மது ஆலை அதிபர்களின் மது ஆலை அதிபர்களின் கட்சியான கட்சியான திமுகவுக்கு மதுவிலக்கை கொண்டு வருவதில் விருப்பம் இல்லை. அதனால்தான் இத்தகைய கருத்துக்களை கூறி வருகிறது. மதுவுக்கு எதிரான பாட்டாளி மக்கள் கட்சியின் போராட்டம் தொடரும். இந்திய ஆட்சிப்பணி அதிகாரிகள் வீடுகளில் பணியாற்ற நாற்பத்தி ரெண்டு மாநகராட்சி ஊழியர்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை தேவை.
சென்னை அண்ணா நகரில் வசிக்கும் இரு இந்திய ஆட்சிப்பணி அதிகாரிகளில் வீடுகளில் வேலைகளை செய்வதற்காகவும் அவர்கள் வீடுகளில் உள்ள முதியோர்களை கவனித்துக் கொள்வதற்காகவும் சென்னை மாநகராட்சியில் துப்புரவு பணியாளர்களாக பணி செய்யும் இருபத்தி ஒன்பது பேர், நகர்ப்புற தொடக்க சுகாதார நிலையங்களில் பணியாற்றும் பதிமூணு பேர் என நாற்பத்தி ரெண்டு பேர் கட்டாயப்படுத்தி அனுப்பப்படுவதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. இவர்கள் தினமும் பன்னெண்டு மணி நேரத்திற்கும் மேலாக பணியாற்ற கட்டாயப்படுத்தப்படுவதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. மாநகராட்சிகளில் மக்களுக்கு பணியாற்றுவதற்காக மக்கள் வரிப்பணத்தில் ஊதியம் வழங்கி நியமிக்கப்படும் பணியாளர்களை அதிகாரிகள் தங்களின் சொந்த பணிக்கு பயன்படுத்திக் கொள்வது சட்டவிரோதம், அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவதாகும். சென்னை மாநகராட்சி சுகாதார நிலையங்களில் ஏற்கனவே பணியாளர்கள் இல்லாத நிலையில் இருக்கும் குறைவான ஊழியர்களையும் அதிகாரிகள் தங்கள் வீட்டு பணிக்கு அனுப்புவது மன்னிக்க முடியாத குற்றம். தமிழ்நாட்டில் சட்டத்தின் ஆட்சி நடக்கவில்லையோ, அதிகாரிகள் ஆட்சிதான் நடக்கிறது. அரசு நிர்வாகம் முதலமைச்சரின் கட்டுப்பாட்டில் இல்லை என்பதையே இந்த நிகழ்வு காட்டுகிறது. இது தொடர்பாக விசாரணை நடத்தி மாநகராட்சி ஊழியர்களை வீட்டு வேலைக்கு பயன்படுத்தும் இரண்டு இந்திய ஆட்சியப்பணி அதிகாரிகள் மற்றும் அதற்கு துணை போன சென்னை மாநகராட்சி ஆணையர் உள்ளிட்ட பிற அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்து அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும். சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும். பதவி உயர்வு வாய்ப்புகளை பறிக்கும் அரசாணை எண் இருநூத்தி நாற்பத்தி மூணை ரத்து செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த பத்தாம் தேதி ஒரு நாள் வேலை நிறுத்தம் செய்த சோஜாக் எனப்படும் தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு அடுத்த கட்டமாக செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் அக்டோபர் ஒன்றாம் தேதி வரை கோட்டை முன்னாலே முற்றுகை போராட்டத்தை நடத்த முடிவு செய்திருந்தனர். இது தொடர்பாக அவர்களுக்கு சில நாட்களுக்கு முன் பேச்சு நடத்திய பள்ளி கல்வி அமைச்சர் அன்பில் பொய்யாமொழி அவர்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்று வாக்குறுதி அளித்தார். அதை நம்பி ஆசிரியர்கள் கோட்டை முற்றுகை போராட்டத்தை கைவிட்டனர். ஆனால் இன்று வரை ஆசிரியர்களின் கோரிக்கையை அரசு நிறைவேற்றவில்லை. தங்களின் கோரிக்கைகளுக்காக தங்களின் கோரிக்கைகளுக்காக ஆசிரியர்கள் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக போராடி வருகின்றனர். அவர்களுடன் கடந்த மூன்று ஆண்டுகளில் பல முறை பேச்சு நடத்திய தமிழக அரசு கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் ஏமாற்றி வருகிறது. இனியும் ஆசிரியர்களை ஏமாற்றாமல் அவர்களின் நியாயமான கோரிக்கைகள் அனைத்தையும் தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்றும். தமிழ்நாடு லோக் ஆயுக்தா அமைப்பை வலுப்படுத்த வேண்டும். முதலமைச்சரையும் விசாரணை வரம்புக்குள் கொண்டு வர வேண்டும். கர்நாடகத்தில் மைசூர் நில மோசடி தொடர்பாக அம்மாநில முதலமைச்சர் சித்தராமையா மீது வழங்கப்பட்டுள்ள வழக்கை அம்மாநில லோக் ஆயுக்தா அமைப்பு விசாரிக்க கர்நாடக சிறப்பு நீதிமன்றம் ஆணையிட்டது. ஆட்சியாளர்கள், அதிகாரிகள் மீதான ஊழல் வழக்குகளை விரைவாக விசாரித்து தீர்ப்பளிக்க வசதியாக லோக் ஆயுக்தா எனப்படும் மக்கள் நீதிமன்றங்கள் வலிமையாக இருக்க வேண்டும். இதை pattali makkal katchi தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. ஆனால் கர்நாடகத்தில் இருப்பது போன்ற வலிமையான லோக் ஆயுக்தா தமிழ்நாட்டில் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியின் தொடர் வற்புறுத்தல் காரணமாக கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் தமிழ்நாட்டில் லோக் ஆயுக்தா சட்டம் இயற்றப்பட்டு லோக் ஆயுக்தா அமைக்கப்பட்டது.
ஆனால் முதல்வரை விசாரிக்கும் அதிகாரம் லோக் ஆயுக்தாவுக்கு வழங்கப்படவில்லை. அதில் ஒரு தலைவரும் நாலு உறுப்பினர்களும் இருக்க வேண்டும். ஆனால் தலைவரும் இரு உறுப்பினர்களும் இல்லாமல் தமிழ்நாடு லோக் ஆயுக்தா பல மாதங்களாக முடங்கி கிடக்கிறது. அவர்களை தேர்ந்தெடுக்க கடந்த மாதமே தேர்வுக்குழு அமைக்கப்பட்டும் எந்தவித முன்னேற்றமும் ஏற்படவில்லை. தமிழ்நாடு லோக் ஆயுக்தா கடந்த சுமார் ஐநூறு வழக்குகளை மட்டுமே விசாரித்திருக்கிறது. எந்த பொது ஊழியரும் தண்டிக்கப்பட்டதாக தகவல் இல்லை. இந்த நிலையை மாற்றி தமிழ்நாடு லோக் ஆயுக்தாவை வலுப்படுத்த வேண்டும். கர்நாடகத்தில் இருப்பது போன்று தமிழ்நாட்டிலும் முதலமைச்சரை லோக் ஆயுக்தா அமைப்பின் விசாரணை வரம்புக்குள் கொண்டு வர வேண்டும்.